ஆவடி காவல் ஆணையரகம் மத்திய குற்றப்பிரிவில் அம்பத்தூர் வெங்கடாபுரம் கண்ணையா செட்டி தெருவை சேர்ந்த பிரபல வக்கீல் வாசுதேவன் வயது அறுபத்தொன்று என்பவர் கொடுத்த புகார் மனுவில், இரண்டாயிரத்து இருபத்திரண்டு ஜுலையில் சென்னை கே கே நகரில் வசிக்கும் ராமசாமி என்பவரை அணுகியதில்தான் பவர் எடுத்து வைத்திருப்பதாக ஒரு வீட்டை காட்டியுள்ளார். மேற்படி வீடு பிடித்திருக்கவே அந்த வீட்டை வாங்குவதற்கு விலைபேசி ஒன்றை கோடி ரூபாய் வங்கி மூலமாகவும், ஒரு கோடி ரூபாய் ரொக்கமாக கொடுத்ததாகவும், பணத்தை பெற்றுக்கொண்ட ராமசாமி வீட்டை கிரயம் செய்து கொடுக்காமலும், பணத்தை திருப்பித் தராமலும் ஏமாற்றிய போது வாசுதேவன் பணத்தை திருப்பிக் கேட்டபோது ராமசாமி தனது மகன் அஸ்வின்குமார் பெயரில் ஒன்றரை கோடி ரூபாய்க்கு ஒரு காசோலையும், ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரு காசோலையும் ஆகஸ்ட் மொத்தம் இரண்டு காசோலைகள் கொடுத்துள்ளார். அந்த காசோலையை வங்கியில் செலுத்த சென்றபோது வங்கி மேலாளர் அவரது வங்கிக் கணக்கில் பணம் இல்லை என்று வாய்மொழியாக தெரிவித்துள்ளார். வங்கிக் கணக்கில் பணம் இல்லை என்று தெரிந்தும் வாசுதேவனை ஏமாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் இரண்டு காசோலைகளை ராமசாமி வழங்கியுள்ளார். எனவே இரண்டரை கோடி வரை பணத்தை பெற்றுக் கொண்டதோடு ராமசாமி வாசுதேவனுக்கு கொலை மிரட்டல் விடுத்து நம்பிக்கை மோசடி செய்தவர் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி கொடுத்த புகார் ஆவடி காவல் ஆணையாளர் கிடோட் சங்கர் உத்தரவின்படி மத்திய குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர் விசாரணை மேற்கொண்டு வழக்கு பதிவு செய்து ராமசாமியை கைது செய்து சிறையில் அடைத்தார்.